நண்பர்களே, என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அது தவிர Tarot கார்டு எப்படி பார்க்குறதுங்கிற வகுப்புகள் வச்சு நடத்துகிறேன். என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது தவிர W W W dot Tamil tarot online dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் என்னை பற்றி டீட்டெயில்ஸ் இருக்குது. வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காமல் இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிறதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வரிசையாக ரைடர் ஒயிட் டாட்டுடைய ஒவ்வொரு கார்டாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பதினேழாவது கா கார்டான மேஜர் கார்டான பதினேழாவது நம்பர் கார்டான the star நட்சத்திரங்கிற கார்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நட்சத்திரம் சித்திரச்சீட்டு தெய்வ அனுகிரகம், ஆசீர்வாதம் ஆகியவற்றை கைக்கொண்டு உத்வேகத்துடனும் தைரியத்துடனும் ஒரு செயலை பூர்த்தி செய்வதை குறிப்பிடுகிறது. இந்த சித்திரச்சீட்டு வந்த நபருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு. அதனை முழுமையாக நம்பவும். ஆனால் அதை அடைய சிறிது காலம் காத்திருக்க வேண்டும் என இந்த சித்திரச்சீட்டு அறிவுறுத்துகிறது. இந்த சித்திரச்சீட்டு வந்தால் தாராள மனப்பான்மை, எதையும் பிறருடன் பகிர்ந்து கொள்ளுதல் ஆகியவற்றை குறிக்கும். திறந்த மனதுடன் செய்யும் தானமும் தர்மமும் நல்ல வாழ்க்கையை தரும். இந்த சித்திரச்சீட்டு வருவது ஒரு நல்ல சகுனம். ஏதோ ஒரு சக்தி நம்மை வழிநடத்துவதை உணரும் தருணம் இது. வாழ்வின் தேவைகள், உணர்வுகள், சவால்கள், பண முதலீடுகள், சிகிச்சைகளுக்கு இது சரியான நேரமாகும். புதிய வாய்ப்புகள் வாழ்வில் வரப்போவதை எதிர்பார்க்கலாம். பண விஷயங்கள் எதிர்பாரா லாபத்துடன் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். பெண்களால் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆரம்பத்தில் சிறிது போராட்டமாக இருந்தாலும் முடிவில் வெற்றி கிடைத்தே தீரும். தெய்வ நேர்த்திக்கடன், சாந்தி பரிகாரங்கள் செய்ய இது ஏற்ற நேரமாகும். பலன்கள் அபரிமிதமாக கிடைக்கும். மன உறுதியுடன் செயல்படும் ஒருவனுக்கு இந்த சித்திரச்சீட்டு நல்ல வழிகாட்டும். நிறைந்த சந்தோஷத்தையும் புகழையும் அடையும் நேரம் இது. இந்த சீட்டிற்குரிய குறிப்பு சொற்கள் நம்பிக்கை, புதுப்பித்தல், உயர்நிலை ஆற்றல், பொறுமை, அமைதி, ஆன்மீகம், குணமடைதல், புகழ் பெறுதல். ஸோ என் என்னுடைய இந்த வீடியோ வந்து பதினேழாவது சித்திரச்சீட்டு நட்சத்திரம்ங்கிற இந்த ஸ்டாருங்கிற நட்சத்திர Tarot கார்டுடைய முழு விளக்கம். ஸோ என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.